ஏண்டா மகனே, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, ஒன்னும் புரியலையே.
அட போப்பா, நானே கவலையில இருக்கேன். உனக்கு போய் பிறந்தேன் பாரு. தமிழும் கல்யாணம் பண்ணிக்க மாட்றா, எனக்கும் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. என்ன சொல்றது, நானும் உன்ன மாதிரி ஒண்டிக்கட்டையாதான் வாழணும் போல.
என்ன மகனே எப்படி சொல்லிப்புட்ட? நான் ஒன்னும் ஒண்டி கட்டலாம் இல்லடா. இப்பயே சொல்லு, உனக்கு சித்தி வேணா ரெடி பண்ணவா?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டியாம். அந்த கதை போப்பா.
இவன் ஒருத்தனே போதும் என்ன அசிங்கப்படுத்த. ஐயோ, இந்த ஆள் எங்க இங்கிட்டு வராரு? டேய் மவனே மவனே என்ன காப்பாத்துடா, அங்க ஒரு ஆள் வராருல, அவர்கிட்ட என்ன காப்பாத்துடா.
ஏப்பா அந்த ஆளை பார்த்து நீ பயப்படுற? ஏய் செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டி,
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, மவனே காப்பாத்துடா.
என்ன வேலை பார்த்து வச்சப்பா, எதுக்கு அந்த ஆளை பார்த்து நீ பயப்படுற? யோ செல்லப்பாண்டி, எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன், திரும்பியா? ஏங்க எங்க அப்பா கூப்பிடுறீங்க? ஆ, உங்க அப்பா பெரிய சீஃப் கெஸ்ட், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க தான் கூப்பிடுறேன். ஆளை பாரு.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க கில்லுங்கன்னு இழுக்கிற, எங்கயா பணம்?
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, ஒரு ரெண்டு நாள்ல கொடுத்துடுறேனே.
யோ இதே தானே சொல்லிட்டு இருக்க, ஒரு வாரமா ரெண்டு நாள்ல கொடுத்துறேன் இதோ தரேன்னு. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நாளைக்கு நீ பணத்தை கொடுக்கல உன் வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்திடுவேன்.
ஐயோ வீட்டாண்டெல்லாம் வந்துடாதீங்க, எங்க அக்கா மாமாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நாளைக்கு கொடுத்துடுறேன்.
நாளைக்கு மட்டும் பணம் வரல அவனை அசிங்கப்படுத்திடுவேன். வாங்குற பணத்தை கொடுக்க வக்குல, இவங்களுக்குலாம் மீச வேற. எப்போ யாருப்பா இது, இவன்ட்ட என்னப்பா வாங்கி தொலைச்ச?
டேய் மவனே, அந்த இசை புள்ள வயசுக்கு வந்துச்சுல, அப்ப சீரு செஞ்சேன் தெரியுமா, குண்டா குண்டானா?
ஆமாப்பா, அதுக்கு என்ன?
அது இந்த ஆள்கிட்ட தான்டா பத்து வட்டிக்கு வாங்கி கொடுத்தேன்.
என்னது பத்து வட்டியா? உனக்கு ஏப்பா இந்த தேவையில்லாத வேலை? இப்ப கடனை யாரு கட்டுவா?
என்னடா செய்யறது, அப்பா அம்மாவா வயசுக்கு வந்தா தாய் மாமா சீர் செய்ய வேணாமா? அப்பதானே நமக்கும் மரியாதையா இருக்கும். சொல்லு நீங்க, தாய் மாமானா சும்மாவா?
அது சரி, இப்ப எப்படி கடன் அடைக்க போற? நாளைக்கு குடுக்கற வீட்டுக்கு வந்து மானத்தை வாங்கிறேன்ட்டான் அந்த ஆளு.
அதுக்கு தான்டா அப்பா ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா?
ஒருத்தன் பதினஞ்சு வட்டிக்கு பணம் தரேனாண்டா, அதான் வாங்க போறேன் அப்பா.
என்னது பாஞ்சு வட்டியா?
ஜோதி, ஜோதி கண்ணு, என்ன அந்த கூல் சுரேஷ் காரியத்தை முடிச்சிட்டானா? அந்த தமிழ் செல்வியை கெடுத்துட்டானா? எல்லாம் முடிஞ்சுச்சா? இனிமே தமிழும் பாண்டி ஒண்ணு சேர மாட்டாங்களா? அப்ப இனிமே பாண்டி ஜோதி வெளிக்கு வர மாட்டான்ல? இனிமே பாண்டி மாமா உனக்கு தானடி? சொல்லுடி, அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏம்மா சும்மா இருமா செத்த, நானே கடுப்புல இருக்கேன், ஏதாவது தூக்கி மண்டையை உடைச்சிட போறேன். ஏண்டி கோச்சுக்கிற, என்னடி ஆச்சு? ஆ, அந்த லூசு சுரேஷ் இருக்கு பாரு, தமிழ் செல்வியை தூக்கிட்டு வர சொன்னா அந்த கிழவிய மூட்டை கட்டி தூக்கிட்டு வந்திருக்கு. என்னடி சொல்ற, தமிழ் செல்வி போல கிழவிய கட்டிட்டு வந்துட்டானா? ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, அந்த கிழவிய அவன் கல்யாணம் பண்ணுவான், போய் விட்டுட்டான். நானே கடுப்புல இருக்கேன், தமிழ் செல்வி எல்லாத்தையும் தப்பிச்சிட்டு இருக்காமா, என்னம்மா பண்றது என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. ஜோதி, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி. உன் மாமனை உன் வலையில விரியவை, அதுதான் ஒரே வழி, சரியா? மாமனை மயக்குடி.
எப்படிமா மாமனை மயக்கிறது? ஒன்னும் புரிய மாட்டுது. ஏய், கொஞ்ச நாளைக்கு உன் மாமா வீட்டுல இருடி, அவனுக்கு தேவையான பங்குபாடுலாம் செய். நீ உன் கையால செய், கண்டிப்பா மயங்கிருவான். சோறாக்கி போடு, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செய்டி. என்னம்மா சொல்ற? மாமா வீட்லயா? நான் எப்படிம்மா போய் இருக்கிறது? அங்க எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி போய் இருக்கிறது? மாமா அத்தை ஒத்துக்குவாங்களா? அதெல்லாம் இந்த அம்மா பாத்துக்கிறேன், கிளம்பு மாமா வீட்டுக்கு போவோம். ஆ சரிம்மா. மதனி மதனி, அட வா லட்சுமி, உள்ள வா. ஜோதி வா. மதனி, நான் மெட்ராஸ் வரைக்கும் போறேன் ஒரு வாரத்துக்கு. அங்க என் தெரிஞ்சவங்களோட பொண்ணுக்கு கல்யாணம், அதனால ஒரு வாரத்துக்கு போறேன் மதனி. ஜோதி எங்க விட்டுட்டு போலான்னு பார்த்தேன். அப்படியா லட்சுமி, ஏன் ஜோதி வரலையா கல்யாணத்துக்கு? எங்க இந்த வெயில்ல அலைய முடியாதுங்கிறா. மெட்ராஸ்ல வேற சரியான வெயில் கொளுத்துதான், அதனால வரலன்ட்டா. புள்ளைய ஒத்தையில விட்டு போக பயமா இருக்கு. சரி அண்ணன் வீட்டுல விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். பாத்துக்கிறீங்களா மதனி? அதுக்கு என்ன லட்சுமி, என் மருமகளை நான் பாத்துக்க மாட்டேனா? நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. இல்ல மதனி, அக்கம் பக்கத்துல ஏதாவது பேச போறாங்க, வயசுக்கு அந்த பிள்ளைய விட்டுட்டு போறேன்ல, அதனாலதான் கேக்குறேன். அவ என்ன வேத்தாளாடி லட்சுமி, என் மருமக தான், அப்புறம் என்ன விட்டுட்டு போனா பாத்துக்கிறேன். என்னம்மா ஜோதி? ஆ சரிங்க அத்தை, நான் இங்கே இருக்கேம்மா, நீ போயிட்டு வாமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆமாமா நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் பத்திரமா.
என்னம்மா யார பாத்துக்கிற பத்திரமா, என்ன விஷயம்?
இதோ பாண்டியே வந்துட்டான். ஒண்ணும் இல்லப்பா பாண்டி, நம்ம லட்சுமி ஏதோ மெட்ராஸ் வரைக்கும் போறாங்களாம் கல்யாணத்துக்கு, அதை சொல்ல வந்தா.
எப்பா ஒரு வாரத்துக்கு நிம்மதியா இருக்கலாம். அப்படியா அத்தை, எப்ப போறீங்க?
இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன் பாண்டி, அதான் ஜோதியை விட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்னது ஜோதியை விட்டுட்டு போலான்னு வந்தாங்களா? அப்ப அவ போலையா? ஏன் அத்தை ஜோதி வரலையா?
இல்லப்பா பாண்டி, ஜோதி வரலன்ட்டாலாம். சரி ஒரு வாரத்துக்கு அதான் நம்ம வீட்டுல இருக்கலாம்னு விட்டுட்டு போறா, நம்ம பாத்துக்கிறோம்னு சொன்னேன். ஆமா மாமா, எனக்கு உங்களை விட்டு போகவே மனசு வர மாட்டுது, நான் இங்கேயே இருக்கேன்.
ஐயோ இம்சை தொலைஞ்சதுன்னு பார்த்தா பெரிய இம்சையா இங்கே வந்து மாட்டிக்குதே. இது இங்க இருந்தா என்னத்தை சமாளிக்கிறது? நய நயம் பால இவ வேற.
சரிங்க மதனி, நான் கிளம்புறேன், ஜோதியை பாத்துக்கோங்க. சரி லட்சுமி, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏ ஜோதி, நான் சொன்னதெல்லாம் நினைவுல வச்சுக்கடி. மாமாவை மடக்கி போடுறது உன் கையில தான் இருக்கு. இங்கே இருந்து அவனுக்கு தேவையானதெல்லாம் செய், சரியா? அப்பதான் உன் பின்னாடி வருவான். பொம்பளைங்க கைக்குள்ள வச்சுக்கணும்டி ஆம்பளைங்களை, புரிஞ்சுதா? சரிம்மா பாரு, நீ வரத்துக்குள்ள மாமாவை குட்டி போட்ட பூனை குட்டி மாதிரி என் பின்னாடியே அலைய உள்ள என் பேரு ஜோதி இல்ல.
என்ன அத்தை உங்க பொண்ணுகிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல பாண்டி, அத்தையை ரொம்ப வேலை வாங்காத, அத்தைக்கு உதவியா இருன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி நான் வரேன் வரேன் ஜோதி. மாமா, இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, என் கையால செஞ்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எங்க அம்மா செஞ்சு தருவாங்க, நீ ஒன்னும் செய்ய வேணாம், உன் வேலையை பாரு. சரி வரேம்மா.
சரி ஜோதி, உள்ள வா, ஏதாவது சாப்பிடுவேன். பாண்டி மாமா, இனிமே என் கண் பார்வையில தான் நீங்க இருக்க போறீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் இந்த ஜோதிக்கு தெரிஞ்சிரும். எப்படியாவது இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஜோதி ஜோதின்னு என்ன புலம்ப வைக்கல உங்களை, என் பேரு ஜோதியே கிடையாது, பார்த்துப்போ.
ம், என்னத்த சொல்றது, ரெட்டை பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா வீட்டு வேலையும் நான் தான் செய்யணும் போல. இந்த காலத்துல எந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டு வேலை செய்யுதுங்க? எல்லாம் ஊரை சுத்த தான் போகுதுங்க. ஆம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட கொஞ்சம் வேலை செய்யும் போல. என் பொம்பளை பிள்ளைங்க என்னத்த சொல்றது போ. ஆத்தா என்ன வெள்ளரிக்காவா? எனக்கு ஒரு பீஸ் கொடு ஆத்தா. கையேற்றி பாவக்கா ஆளப்பாரு வந்துட்டா. வீட்டு வேலை செய்ய லாய்க்கு இல்ல. ஆத்தா தனியா காய்கறி வெட்டி சமைக்கிறாளே, கொஞ்சம் கூட மாத உதவி செய்வோம்லாம் இல்ல. ஆ? ஆத்தா நான் தான் கல்யாணம் ஆகி போயிருவேன்ல, அது வரைக்கும் எனக்காக பாரு ஆத்தா. இது ஒன்று சொல்லி சாவுனா ஒரு வேலையும் செய்ய தெரியல. நாளைக்கு போற வீட்டுல என்ன கஷ்டப்பட போறியோ போ. உன் மாமியாரும் மாமனாரும் என்னதான் திட்டுவாங்க, என்ன புள்ளைய வளர்த்துருக்காளோன்னு. அதெல்லாம் அக்கா ஒன்றும் கஷ்டப்படாது. அக்கா போற வீடே ராஜா வீடு. என்னடி சொல்ற, ராஜா வீடா? ஐயோ இந்த இசை வேற ஏதோ உளறாளே, அவரை பத்தி சொல்லிருவாளோ? இல்ல ஆத்தா, அக்கா ராணி மாதிரி இருக்கா, அதனால ராஜா மாதிரி வாழுவான்னு சொல்ல வந்தேன். அவளுக்கு என்ன? ஓஹோ அப்படி சொன்னியா? என்னதான் ராஜாவா இருந்தாலும் ராணியா வந்தாலும் வேலை செஞ்சுதான் ஆகும். இவளுக்கு என்ன புதுசா ராஜகுமாரனா வருவான்? அல்ல வேலை இசை எதுவும் வளரல, தப்பிச்சோம். அதெல்லாம் அக்காக்கு நல்ல புருஷன் கிடைப்பாரு. நீ வீடு ராணி மாதிரி தான் இருப்பா எங்க அக்கா. ராணியோ ராஜாவோ என்னமோ போங்கடி. இப்ப வந்து ஆத்தாவுக்கு உதவி பண்ணுங்க. ஏய் தமிழ் உள்ள வா, கொஞ்சம் வேலை இருக்கு. என்னக்கா பயந்துட்டியா? அவங்கள பத்தி உண்மையை சொல்லிடுவேனு. ஆமா இசை, கொஞ்ச நேரம் நடுங்கியே போயிட்டேன். ஐயோ ஏதாவது சொல்லிட்டேன்னா போச்சு. ரொம்ப thanks இசை, எதுவும் சொல்லாம இருந்ததுக்கு. பரவாயில்லக்கா, அந்த பாண்டியும் ரொம்ப நல்லவர் தான், உன்னை நல்லா பார்த்துப்பார் தான். இருந்தாலும் எனக்கு பயமே அந்த ஜோதினால தான். உன்னை ஏதாவது கொடுமை பண்ணுவாங்களோன்னு தான் பயமா இருக்கு. மற்றபடி அவர் ரொம்ப நல்லவருக்கா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் உனக்கு எப்போதும் சப்போர்ட்டா இருப்பேன், சரியா? ஏ இசை உள்ள வாடி. சரி நான் உள்ள போறேன், ஆத்தா கூப்பிடுது. இசை நல்லா மாறிட்டாளே. வயசுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த காதலை பத்தி சொல்றேன்னு ஓடி வந்தா வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறிட்டா. நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டா போல. அதுக்குள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா. ரொம்ப சந்தோஷம், நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு நமக்கு சப்போர்ட் பண்ண, அது போதும்.